அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் அப்படிங்கிற பாட்டு நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மிக அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த பாட்டை எழுதினவர் வந்து வாலிப கவிஞர் வாலி அவர்கள். அந்த பாட்டில் நிறைய வரும் வரிகள். நாடு என்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்னு எழுதியிருப்பார். இந்த கருத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தோம்னா அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி அவர் சொன்ன அந்த தத்துவம் தான் இந்த தத்துவம். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு அப்படிங்கிற தத்துவம் அவர் சொன்னது. இப்போ அந்த பாட்டில் இதை எழுதியிருப்பார். மறுபடியும் இன்னும் அந்த பாட்டில் வரிகள் என்ன வருது அப்படின்னா, மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் மக்கள் பசியும் தணிந்தது அப்படின்னு வரும். அதே மாதிரி கொடியில் மலர்ந்த மலரால் எங்கும் வாசம் தவழ்ந்ததுன்னு வரும். அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது அப்படின்னு கேள்வி எழுதியிருப்பார். அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை எனக்கு மட்டும் இல்லை, இந்த சமூக வெற்றிக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் Wisdom Revolution three sixty degree என்கின்ற யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய இளைஞர்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை சார்ந்த கவிதைகளை, கருத்துக்களை, போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவல்களை நான் திரட்டித்தரேன். இது எதுக்காக இந்த முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா, இன்றைய இளைஞர்கள் வந்து தமிழில் பிழையின்றி பேச எழுத தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கு தெரியல, எழுத தெரியல, எழுதுனாலும் பிழையோடு எழுதுறாங்க. அப்படியே எழுதுனாலும் வணக்கம்னா வா ந இக்கம் அப்படி போடுறதில்ல, விஏ என்ஏ கேகேஏஎம் அப்படி எழுதுகிறாங்க. அதாவது தமிழ் இங்கிலீஷ் லெட்டரில் தமிழ் எழுதுகிறாங்க. நான் அப்படின்னா நான் இன் போடாமல் என்ஏஎன்என் அப்படின்னு எழுதுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அவல நிலையில் நம்ம இருக்கிறோம். ஒரு இனத்தின் அடையாளம் மொழி. அதுவும் தமிழ் மொழிங்கிறது பார்த்தோம்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. இனிமையான மொழி, அருமையான மொழி, அற்புதமான மொழி.
இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். செம்மொழி, மற்ற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பு தமிழ் மொழிக்கு இருக்குது, செம்மொழி. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நான் இன்றைய விஷயத்துக்கு நான் வரேன். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயனுள்ள தகவலை, சுவாரஸ்யமான தகவலை இந்த தளத்தில் நான் பதிவேற்றம் செய்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி. அக்டோபர் முப்பதாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புடைய நாள். என்ன அப்படின்னா, அக்டோபர் முப்பதாம் தேதியில் தான் தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் பிறந்ததும் இதே நாள் தான், மறைந்ததும் இதே நாள் தான். அவர் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தார். அவர் மறைந்தது எப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி திருநகர் அப்படிங்கிற இடத்துல இறைவன் திருவடியை சேர்ந்தார். அவருடைய சாதனைகள் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த கடலை விட ஆழமானது, மலையை விட உயரமானது, இந்த வானத்தை விட எல்லையற்றது, இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க த இதில் அறிவியலில். அந்த மாதிரி அவருடைய சாதனைகள் நிறைய இருக்குது. இப்போ அவர் வந்து ஒரு சாதித்த தலைவர். அவர் வந்து ஜாதி தலைவர் ஆக்கிட்டோம் நம்மளாம். இன்றைய சமூகத்தில் வாழ்கின்ற மக்கள் அவர் மட்டும் இல்லை, பொது நலமாக வாழ்ந்த எல்லா தலைவர்களையுமே அந்தந்த ஜாதி முத்திரையை குத்தி வச்சிருக்கிறோம். இந்த அவல நிலையை இன்றைய இளைஞர்கள் மாற்ற வேண்டும் என்பது தான் சமூக பற்றாளன் ஞானச்சத்தனாகிய எனது அன்பான வேண்டுகோள். அந்த வகையில் இப்போ நார்த்து சைடு பார்த்தோம்னா, நார்த் இந்தியாவில் சமூக மேன்மைக்கு பாடுபட்ட தலைவர்கள்னு பார்த்தோம்னா ஜோதிராய் பூலே அப்படிங்கிற தலைவர் வந்து பாடுபட்டார், சமூக மேன்மைக்காக பாடுபட்டார் ஜோதிராய் பூலே. அவங்களுடைய மனைவியார் சாவித்திரி பூலே அவங்களும் சமூக மேன்மைக்காக பாடுபட்டாங்க. இந்த நாட்டில் ஜாதி மதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நார்த்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தாங்க. கணவன் மனைவி இருவரும் பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தாங்க. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல், தாழ்த்தப்பட்டங்கிற வார்த்தையே தப்பு. அது அந்த வார்த்தை உழைக்கும் வர்க்கத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோட சாவித்திரி சாவித்திரிபாய் பூலேவும் அவருடைய கணவர் ஜோதிராய் பூலே அவர்களும் பள்ளியை நடத்தினாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது தெற்கில் பார்த்தோம்னா தந்தை பெரியார் அவருடைய கருத்துக்கள் வந்து மனிதனாக மனிதனாக இருக்கணும், மனிதனை மனிதநேயத்தோடு நடத்தணும்னு சொன்னார். கடவுளை மற மனிதனை நின்னுன்னார். அதனால் இந்த இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுன்னு இப்படி பாடுபட்டவங்கள தந்தை பெரியாரும் ஒரு முக்கிய நபர். அதனால தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். அதனால் இப்போ ஔவையார் அவர்கள் ஒரு குறள் சொல்கிறார். என்ன அப்படின்னா, செய்யுள் சாதி இரண்டுரிய ஒன்று வேலில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி அப்படின்றார் ஔவையார் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி ஜாதி எனும் அந்த தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி அப்படிங்கிறார் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அடுத்தது பார்த்தோம்னா மகாகவி பாரதியார் சாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு பாடுறாரு. இப்படி இந்த ஜாதியால் இப்படியெல்லாம் சிரமங்கள் ஏற்படுது, ஒரு நாட்டோடைய எதிர்காலம் இந்த ஜாதிங்கிற விஷயத்தால் அடிபடுது. அதனால் இப்போ மற்ற நாடுகள்லாம் முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இந்த பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. அதனால் இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. சமூகம், அதாவது மனிதனாக பிறந்த அனைவரும் ஒரே இதுதான். அதனால தான் ஐயன் திருவள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னாரு. அதனால் ஐயன் திருவள்ளுவர் சொன்ன அந்த கருத்தை இன்றைய இளைஞர்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ இன்றைய பயனுள்ள பதிவாக, சுவாரஸ்யமான பதிவாக பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். உலகத்தில் எத்தனையோ உத்தமர்கள் தோன்றினார்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் உணர்ச்சிகளை உள்ளடக்கி தியாகத்தை வெளிப்படுத்தி மனோத்துவம் என்பதை, மனிதநேயம் என்பதை ஏற்படுத்தி தெய்வீகத்தை, தேசியத்தை தனது இரண்டு கண்களாக கருதியவர் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். அவருடைய பாதை வந்து ஒரு புதிய பாதையாக இருந்தது. அவருடைய அர்ப்பணிப்பு இந்த சமூக மேன்மைக்கு மட்டுமே இருந்தது. அவருடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் இந்த சமூகத்தின் மேன்மைக்காக மட்டுமே இருந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அவர் வந்து இந்துவின் வயிற்றிலே பிறந்தவர், முஸ்லீம் மடியில் தவழ்ந்தவர், கிறிஸ்தவர் அரவணைப்பில் கல்வி கற்று நம் பாரத நாட்டின் விடுதலைக்கு வித்திட்டவர். அதனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய படை தளபதியாக இருந்தவர், திகழ்ந்தவர். அவர் வந்து திடமானவர், அதாவது கொள்கை பிடிப்போட திடமானவர், நெறியாளர்.
வைராக்கியத்தோடு இருந்த மெய்ஞானி அவர். திறமை மிகு தியாகச் சுடர் அவர். தீரமிகு அரசியல்வாதி அவர். தீர்க்கதரிசி அவர். அவருடைய இப்படி அவருடைய சாதனைகளை, அவருடைய புகழை நாம் போற்றிக்கிட்டே இருக்கலாம். அவருடைய சாதனைகளை நாம் சொன்னோம்னா இந்த ஒரு வீடியோ மட்டும் போதாது. யானை பசிக்கு ஒரு சோலை போரிங்கிற மாதிரி தான் இந்த இது இந்த வீடியோவோட முயற்சி. இருந்தாலும் அவரை பற்றி இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் முழுமையாக சொல்கிறேன். இப்போ வெண்மை நிறம் கொண்டு உடை அணிவார். எப்பயுமே அவர் வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை தான். வெண்மை நிறம் கொண்டு உடையில் மட்டும் வெள்ளையாக இல்லாமல் உள்ளத்திலும் மனதிலும் வெண்மையாக வெள்ளந்தியான மனிதராக திகழ்ந்தவர். அவர் வந்து ம பிறக்கும்போது மன்னர் அல்ல, இறக்கும்போது ஒரு மன்னர் மாதிரி இறந்தவர். அதனால் இப்போ பசும்பொன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து பசும்பொன் அப்படின்னா சுத்தமான தங்கம் அப்படின்னு பொருள் பொருள். இன்னொன்று பசும்பொன் அப்படின்னாவே நம்ம முத்துராமலிங்கம் ஐயா அவர்களை தான் குறிப்பிடுற மாதிரி இருக்குது. அது அந்த வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். பசும்பொன்னுங்கிறது அவர் பிறந்த ஊர் மட்டுமல்லாமல் அந்த அவருடைய வாழ்க்கை பசும் பொன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, ஆன்மீகத்தை, தேசியத்தை, பொது உடைமையை, ஏகாதிபத்திய எதிர்ப்பை, சாதி எதிர்ப்பை மற்றும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி இதெல்லாமே இருக்கணும்னு போராடினார். நிறைய புரட்சியை உண்டாக்கினார். ஒரு அறிவு புரட்சியை, ஆன்மீக புரட்சியை, அன்றைய இளைஞர்களின் எழுச்சியை உண்டாக்கினார். அது மட்டும் இல்லை, குற்ற பரம்பரை சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். இந்த குற்ற பரம்பரை சட்டம் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியர்களை அடக்கணும் ஒடுக்கணுங்கிற ஒரு அடக்குமுறையை கொண்டு வந்தாங்க குற்ற பரம்பரை சட்டங்கிற இதில். அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை தீவிரமாக எதிர்த்தவர் நம்ம முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். அதனால் அவருடைய வாழ்க்கை பல சுவாரஸ்யமான தகவல்களை கொண்டு திகழுது. அதில் ஒரு குறிப்பிட்ட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் நடந்தது. இது வந்து மதுரையில் நடந்தது. அந்த ஆலய பிரவேசத்தில் வந்து வைத்தியநாதன் அப்படிங்கிற ஐயா வந்து பங்கேற்றார். அவருடைய தலைமையில் நடந்தது. அப்போ மதுரையில் இருக்கிற ஆண்ட ஜாதி அப்படிங்கிற சொல்கிறீங்க, அதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த கக்கன், கனகலிங்கம் இவங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அந்த டைமில் அந்த மதுரை மீனாட்சி கோயிலில் ஆலய பிரவேசம் நடக்கும் போராட்டத்திற்கு தலைமை வகுத்தவர் இவர். யாராவது இந்த இந்த அவங்க மனிதனாக இருப்பவர்களை நீங்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கக்கூடாது, அவர்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான், அதனால் அவங்களும் கோயிலுக்குள்ளே வரணும்னு சொல்லி அந்த போராட்டத்திற்கு, அதாவது வைத்தியநாத ஐயா கூட உறுதுணையாக இருந்தவர் வந்து முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். அதனால் இன்று நம்ம மதுரையில் போய் எல்லாருமே சாமி கும்பிடுறோம். ஆனால் அந்த ஒப்பற்ற சமுதாயம் உருவாகுவதற்கு பாடுபட்டவர் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். அதனால் இந்த ஆலய பிரவேசம் ஜூலை எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றுச்சு. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, வெறும் வரலாற்று நிகழ்வு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கேட்பாங்க, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் எப்போது நடைபெற்றதுன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி. அந்த அந்த ஒரு அரிய நிகழ்வு நிகழ்ந்த தினம். இப்போ வந்து நம்மளுக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த டைமில் அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவும் திகைப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு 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 சமூகம் வந்து ஒரே கண்ணோட்டத்தில் போகும்போது, அதாவது நம்ம புத்தகத்தில் படிப்போம், எல்லா பாடப்புத்தகத்திலும் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்கும். என்ன இருக்கும்? தீண்டாமை ஒரு கொ கொடிய செயல், தீண்டாமை ஒரு கொடும் குற்றம், தீண்டாமை மனித நேயமற்ற செயல்னு இருக்கும். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னது. அந்த தீண்டாமைங்கிற பிற்போக்குத்தனமான செயலுக்கு முற்போக்குத்தனமாக போராடியவர் வந்து முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். தீண்டாமை என்கின்ற அந்த நிகழ்வை அறிவு அப்படிங்கிற தீப்பந்தத்தை எடுத்து அந்த தீண்டாமையை எதிர்த்தவர். அறிவு அப்படிங்கிற தீப்பந்தத்தை எடுத்து தீண்டாமை என்கின்ற தீப்ப இதை எரித்தார். அதனால் அவருடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே போகலாம். பட்டு இன்றைய வீடியோவும் நிறையவும் நம்ம நம்ம போட்டோம்னா கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி தான் என்னுடைய நிலைமை. என்னடா இவனுக்கு வேறு வேலை இல்லையாங்கிற மாதிரி ஆகுது. ஒரு நல்லதை அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம மனப்பான்மையை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க இன்றைய சமூகத்தில். அதனால் இன்றைய இளைஞர்கள், மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது அதுதான், இன்றைய இளைஞர்கள் வந்து ஜாதி மத பாகுபாடற்று எல்லாரும் சமம் அப்படிங்கிற சமத்துவ கண்ணோட்டத்தோட சமூக மேன்மைங்கிற இதை, அதாவது மறுமலர்ச்சி புரட்சி ஏற்படணும். நான் பெரியவன் நீ சிறியவன் அடிச்சிக்கூடாது, நமக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லை, பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அது மட்டும் இல்லை, நிறைய பொன்மொழிகளை அவர் கூறியிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுடைய பொன்மொழிகள் அது ஒரு புத்தகமாகவே போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா சொன்ன பொன்மொழிகள் என்னன்னா, தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர் அப்படின்னாரு. அடுத்ததாக, சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாய்க்கில்லை, சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை அப்படிங்கிறாரு. அடுத்தது, சாதிக்காக எதையும் செய்பவன் அரசியல் புகுந்தால் அரசியல் கெட்டு விடுங்கிறாரு. அடுத்தது, சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லைன்றார். அருமையான கருத்தாக இருக்கு பாருங்க. அடுத்தது, வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், அதே மாதிரி விவேகமற்ற வீரமும் முரட்டுத்தனம் அப்படின்றாரு. அதே மாதிரி வீரம் மட்டுமே உனது எதிரியையும் உன்னையும் மெச்ச வைக்கும்ன்றார். அதனால் இன்றைய இளைஞர்கள் வீரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் மனசில் பதிய வைக்கணும் நம்ம மனசில். அதனால் வீரம் மட்டுமே உனது எதிரியையும் உன்னையும் மெச்ச வைக்கும் அப்படிங்கிறது. இந்த இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே வந்து சுதந்திர போராட்டத்தை அப்போ நான் இப்போ இந்த காலத்தில் இருக்கிறேன், அப்போ இருந்திருந்தால் நானே அந்த முன்வரிசையில் நின்று இருப்பேன். அந்த அளவுக்கு வார்த்தைகள் வலிமையாக இருக்குது. அவருடைய பொன்மொழிகள் வந்து பொன்னாக இருக்குது. பொன்மொழிகள் பொன் மாதிரி, அதாவது தங்கமாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா, தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலே குறின்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேசியவாதிகளுக்கு தேசமே குறி, அரசியல்வாதிகளுக்கு தேர்தலே குறின்றார். அதனால் தேர்தல் வரும்போது இன்றைய சமூகத்தில் வாழும் மக்கள் சிந்தித்து ஓட்டு போடணும், நோட்டுக்காக ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய தத்துவத்தை நம்ம நினைவுபடுத்துகிறோம். அடுத்தது பார்த்தோம்னா, உண்மையான தலைவன் மாலையையும் தூக்கு மேடை கயிறையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்வான்றார். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தைங்கிற மாதிரி உண்மையான தலைவன் மாலையும் தூக்கு மேடையும் கயிற்றையும் ஒன்றா எடுத்துக்குவாருன்றார். அந்த அளவுக்கு சுயநலமாக இருக்கக்கூடாது, வீரமாக இருக்கணும், தீரமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அடுத்தது, அக்கிரம செயல்களை கண்டிப்பதும் நியாயமான செயல்களை காணும்போது அதனுடைய அனுதாபத்தை கொள்வதும் மனித ஜென்மத்திற்கே உரிய குணமா அப்படிங்கிறார். அந்த இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அடுத்தது, யாவரும் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று சொல்லக்கூடாது. நல்லவைகள் வாழ்ந்தால் நீங்கள் நினைக்கிற கெட்டவைகள் தானாக ஒளிந்து விடுன்றார். யாரையுமே நீங்கள் வாழ்கன்னு சொல்லுங்கள், ஒழிகன்னு சொல்லாத. நல்லவன் வாழ்ந்தால் கெட்டது தானாக போயிடும்ன்றாரு. இது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம சென்னையில் ஒரு ஆறு, கூவம் ஆறு, இன்றைக்கி வந்து சாக்கடைகள் கலந்து அசுத்தமாக போகுது. ஆனால் ஒரு ஒவ்வொரு வருஷமும் மழை வெள்ளம், இப்போ டே மழை க சீசனில் இருக்கு இல்லையா, மான்சூனில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதத்தில் தண்ணி அங்கே போய் பார்த்தோம்னா சுத்தமாக போகும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நல்லவைகள் வந்தால் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து தண்ணி நிறையா போகும்போது அந்த சாக்கடையெல்லாம் அடித்து கொண்டு போய் கடலில் சேர்த்துது. அந்த தத்துவத்தின் அடிப்படையில் மழை வெள்ளம் அதிகமாக வரும்போது இந்த சாக்கடை தானாக காண இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுது. அந்த மாதிரி நல்லவைகள் பெருகுனா தீமைகள் தானாகவே ஒளிந்து போயிடும் அப்படின்றார். அதனால் அவருடைய வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு பாடமாக, படிப்பினையாக நல்ல விதத்தில் அமையுது. அது மட்டும் இல்லை, முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசானது அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் இன்றைய நாளில் குரு பூஜையானது வெகு சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது ஒரு இறைவனுக்கு சமமாக மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்ற கண்ணதாசன் வரிகளுக்கு ஏற்ப அவர் வந்து ஒரு தெய்வமாக ஆயிட்டார். அவருடைய குரு பூஜை அன்னைக்கு முளைப்பாரி வைக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அபிஷேகம் செய்கிறது, இது எல்லாமே வந்து குரு பூஜை அன்னைக்கு பண்ணுறது, காவடி எடுக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த குரு பூஜை வந்து வன்முறை இல்லாமல், அடாவடி இல்லாமல் நல்லபடியாக போனது. ஆனால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து ஒரு காரில் ஏறினா அது டோ ஆளுக்கு ஒரு டோரில் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அவருடைய கருத்துக்களை அவர் சொன்னதை நம்ம கடைப்பிடிக்கணும். இப்போ காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வந்து போய் நின்று அவரை ஃபோட்டோவுக்கு ஃபோட்டோ போட்டு வந்து அவர் போஸ்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார், அஹிம்சைங்கிற ஆயுதத்தை எடுன்றார், டூ ஆர் டைன்றார். அதனால் உண்மையே பேசுன்றார். அந்த அவருடைய கொள்கைகளை நம்ம கடைப்பிடிக்கணும். அதுதான் ஒரு தலைவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உண்மையான ஒரு செயல். அவருடைய கருத்தை நாம் நம்ம வாழ்ந்து அவங்க சொன்னதை நம்ம வழி கடைபிடிக்கணும். அதனால் இன்றைய இளைஞர்கள் வந்து அடாவடித்தனமாக இல்லாக்கூடாது. அவர் வந்து ஒரு ச தெய்வம். அந்த தெய்வம் எனக்கு மட்டும்தான் ச சொந்தங்கிறதும் இருக்கக்கூடாது. அவர் தெய்வங்கிறது எல்லாத்துக்கும் சொந்தம். அதெல்லாம் நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுங்கிறது இதெல்லாம் தேவையில்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். சமூக பற்றாளன் ஞானச்சித்தனுடைய வேண்டுகோள் என்னன்னா, இனிமேலாவது, அதாவது முதலில் நமக்கு கருவறை, முடிவில் நமக்கு கல்லறை, இடையில் எதற்கு நீ பெரியவன் நான் சிறியவன், எதற்கு நமக்குள்ள வன்முறைங்கிறது தான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதனால் சமத்துவ தேரை இழுக்கணும், சமூக மேன்மையோடு நம்ம செயல்படணும். அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை, அதாவது உலகத்திலே மக்கள் தொகையில் இந்திய தேசம் அதிக மக்கள் தொகை கொண்ட தேசம், நம்பர் ஒன்று நம் மக்கள் தொகையில். அப்படி பார்க்கும்போது உலக அளவில் இளைஞர்கள் எண்ணிக்கை இந்தியாவில் அதிகமாக இருக்குது. மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகம். இளைஞர்களுடைய சக்தி பகலில் எரியும் விளக்காக, கடலில் பெய்யும் மழையாக பயனற்று போகக்கூடாது. ஒரு விளக்கானது இருட்டில் எரிஞ்சால் அது நன்மை பயக்கும், பகலில் எரிஞ்சால் அது பிரயோஜனமே இல்லை. அதே மாதிரி ஒரு மழையானது தரையில் பெஞ்சால் புரோஜனம், அதே வந்து கடலில் பெஞ்சால் புரோஜனம் இல்லை. அந்த மாதிரி இன்றைய இளைஞர்கள் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும், சமூக மேன்மையை இலக்காக கொள்ள வேண்டும் என்று கூறி இன்றைய பயனுள்ள பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.